Hi students, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு I I T J E E previous year question paper தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னா, if the area bounded by the parabola y square is equal to four lambda x and the line என்ன கொடுத்துருக்காங்கன்னா y equal to lambda x, lambda greater than zero, positive value is one by nine கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பரவளையம் மற்றும் இந்த நேர்கோடு இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு என்னன்னு கொடுத்துட்டாங்கன்னா ஒன் பை நைன்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா then lambda is equal to, இப்போ அந்த லேம்டாவுடைய வேல்யூ என்ன? இதுதான் நமக்கான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு, ஆப்ஷன் பி நாற்பத்தி எட்டு, option C four root three, option D two root three. இந்த நாலில் என்ன ஆன்சருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணோம்னா பேசிக்காக சில கான்செப்ட்ஸ் தெரிஞ்சிருந்தால் போதும். தொகையிடலினுடைய அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது கிளாஸ் லெவனில் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் டுவெல்ல தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டர்லாம் படிச்சிருப்போம். ஸோ இந்த ரெண்டு பேசிக் கான்செப்ட் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இப்போ நேர்கோடுகள் நமக்கு தெரியும். இப்போ நேர்கோடினுடைய பொதுவான சமன்பாடு என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க, என்னது? A x plus B y plus c equal to zero. இது ஒரு நேர்கோட்டினுடைய ஒரு பொதுவான சமன்பாடு. தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறைய விதிகள் இருக்குது. அதில் பர்டிகுலராக நாம் எதை யூஸ் பண்ணுறோம்னா அடுக்கு விதி. இந்த அடுக்கு விதி அப்படின்னா அதோடைய ஃபார்முலா நமக்கு தெரியும். Integral x power n dx equal to x power n plus one by n plus one plus c n not equal to minus one. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்முடைய ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு தெரியணும். F of x greater than equal to g of x for all x belongs to a comma b. அதாவது y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of x அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளையுமே நம்ம வந்து எக்ஸ் ஒய் தளத்தில் அனைத்து x belongs to a comma பிக்கு f of x greater than or equal to g of எக்ஸ்ன்னு கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு ஏ மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு பி என்ற கோடுகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தினுடைய பரப்புக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா Integral a to b f of x minus g of x into dx எழுதுவோம். Y அச்சினுடைய மிகை திசையிலிருந்து பார்க்கும்போது இந்த y equal to f of xங்கிற வளைவரையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேல் வளைவரைன்னு சொல்லுவோம். அதை கேபிட்டல் யூன்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம் அப்பர் கர்வ் அப்படிங்கிறனால. மற்றும் y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. அந்த வளைவரை நம்ம என்ன சொல்லுவோம்னா கீழ் வளைவரை, லோயர் கர்வ் அப்படிங்கிறனால கேபிட்டல் எல்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த இரண்டு வளைவரைகளுக்கும் இடைப்பட்ட பரப்புக்கான ஃபார்முலா என்னென்னா ஏ, அதாவது ஏரியா அப்படிங்கிறனால capital A equal to integral a to b yu minus yl into dx. ஓகேங்களா? ஸோ இந்த பரப்புடைய மதிப்பு தான் நமக்கு நம்ம கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று பை ஒன்பதுன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கான கொஸ்டினுக்கு வருவோம். Y square is equal to four lambda x அப்படிங்கிற ஒரு பரவளையம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அதை ஒரு ரஃப் டயக்ராமாக வரையலாம். இது எக்ஸ் ஆக்சிஸ், இது y axis. Y square is equal to four lambda x அப்படிங்கிற வளைவரை வந்து இந்த பக்கம் இருக்கும். அதாவது y square is equal to four எக்ஸுங்கிறது ஒரு பரவளையம், வலப்பக்கம் திருப்படிய ஒரு பரவளையம். ஸோ அதான் நம்ம வரைஞ்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த y equal to lambda x அப்படிங்கிறது என்னன்னு தெரியும்னா நமக்கு ஒரு நேர்கோடு. நம்ம நேர்கோடு என்ன ஆதிப்புள்ளி வழியாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஸோ இந்த கோடை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா so y equal to lambda எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த பரப்பு, ஸோ இந்த பரப்பு தான் நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று பை ஒன்பது சதுர அலகுகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த லேம்டாவுடைய வேல்யூ என்ன? ஸோ அதுதான் நமக்கு இங்கே கண்டுபிடிக்கணும். வரைபடத்தில் பாருங்கள். ஸோ இது வந்து இந்த வளைவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த y square is equal to four lambda x அப்படிங்கிற இந்த வளைவரை. இந்த லைன் பார்த்திங்க அப்படின்னா y equal to lambda x அப்படிங்கிற ஒரு நேர்கோடு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இதோட வெட்டும் புள்ளி நமக்கு தெரியுது, இங்கே ஜீரோ கமா ஜீரோ. பட் இந்த வெட்டும் புள்ளி நமக்கு தெரியாது, நம்ம இதை கண்டுபிடிக்கணும். இவற்றால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தினுடைய பரப்பு தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று பை ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா லேம்டா வேல்யூ தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். இப்போ வெட்டும் புள்ளி கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இரண்டு சமன்பாடுகளும் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம தீர்க்கணும். இப்போ இந்த சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இதுதான் சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சமன்பாட்டில் y equal to lambda எக்ஸ்னு இருக்குது. அப்போ இந்த சமன்பாட்டில் இந்த ஒன்றில் இருக்கக்கூடிய இந்த லேம்டா எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒய்ன்னு பிரதிடலாம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா y square is equal to four ஒய்ன்னு கிடைக்கும். அது எப்படி எழுதலாம்னா y square minus four y equal to ஜீரோன்னு எடுத்துக்கலாம்.
அப்போ இந்த ஒய்யை பொதுவாக எடுத்துட்டோம்னா என்ன வரும்னா y minus four equal to zero. பாருங்கள், y square minus four equal zero. இப்போ இதில் என்ன பண்ணலாம், இப்படி எழுதலாம், y equal to zero மற்றும் y minus four equal to zero. Y equal to நமக்கு என்ன கிடச்சிரும்னா ஃபோர்னு கிடச்சிரும். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம், எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த சமன்பாட்டில் பிரதியிடலாம்? சமன்பாடு ரெண்டு நம்ம எடுத்துக்கலாம். Y equal to lambda x. சமன்பாடு ரெண்டில் ஃபஸ்ட்டு என்ன போடலாம், y equal to zero. Y equal to ஜீரோன்னு போட்டால் என்ன ஆயிரும், zero equal to lambda x. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடச்சிரும், ஜீரோ. இப்போ நமக்கான முதல் வெட்டும் புள்ளி நமக்கு என்ன எடுத்துக்கலாம்னா ஏங்கிறது ஜீரோ கமா ஜீரோன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணோம், ஒய் ஈக்குவல் டு ஃபோர்னு அதில் நம்ம பிரதியிடணும். அப்போது இந்த ஒய் ஈக்குவல் டு லேம்டா எக்ஸில் நம்ம ஒய் ஈக்குவல் டு என்னென்னு போடலாம், ஃபோருன்னு நம்ம போடலாம். ஒய் ஈக்குவல் டு ஃபோர்னு போட்டிங்கன்னா நமக்கு என்ன வரும்னா four equal to lambda x. எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ இது எப்படி எழுதுவோம்னா ஃபோர், இந்த ப்ராடக்ட் ஆகிற லேம்டா இருந்து என்ன ஆயிரும்னா டிவிஷனாக மாறிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்னா ஃபோர் பை லேம்டான்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இரண்டாவது புள்ளி நமக்கு என்னவா கிடைக்கும்னா பின்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் வந்து ஃபோர் பை லேம்டா, ஒய் வந்து ஃபோர். இந்த இரண்டு சமன்பாடுகளை தீர்க்கும் போது நமக்கு இரண்டு வெட்டும் புள்ளிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் பார்த்தோம்னா இந்த வளைவரை நமக்கு தெரியும், y square is equal to four lambda x. இந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா y equal to lambda x. வெட்டும் புள்ளி கண்டுபிடிச்சோம். இந்த வெட்டும் புள்ளி ஏ என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜீரோ ஜீரோ. இந்த வெட்டும் புள்ளி ஏ ஜீரோ கமா ஜீரோன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். அடுத்து ஒரு வெட்டும் புள்ளி கண்டுபிடிச்சோம் என்னென்னா பி. என்ன கண்டுபிடிச்சோம், ஃபோர் பை லேம்டா கமா ஃபோருன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். இது ஒரு வெட்டும் புள்ளி, இது ஒரு வெட்டும் புள்ளி. இப்போது இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பு ஒன்று பை ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ லேம்டாவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு ஏரியா வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன் பை நைன்னு கொடுத்துருக்காங்க. So integral zero to four by lambda. இதில் அப்பர் கர்வ் பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா y squared is equal to four lambda x. இந்த y squared is equal to four lambda x நம்ம எப்படி எழுதலாம்னா y equal to the square root of four lambda x நம்ம எழுதலாம். அப்போ y equal to நம்ம என்ன எழுதுவோம்னா ரூட் ஃபோர்னா ரெண்டு கிடச்சிரும். அடுத்தது root lambda and root x. அப்போ எப்படி எடுத்துக்கலாம்னா y equal to two root lambda root x நம்ம எடுத்துக்கலாம். Two root lambda root x minus லோயர் கர்வ் என்ன இருக்குன்னு பாருங்கள், y equal to lambda x. So அதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம், lambda x into dx equal to நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன் பை நைன். இப்போ இது நமக்கு இதை பிரிக்கலாம் இன்டெக்ரலை. இந்த டூ ரூட் லேம்டா வெளியே எடுத்துட்டு integral zero to four by lambda root x into dx minus zero to four by lambda lambda x into dx equal to one by nine. So இதில் நம்ம என்ன எடுத்துருக்கலாம்னா லேம்டாவும் நம்ம வெளியே எடுத்துருக்கலாம். இப்போ இதை எப்படி பிரிக்கலாம்னா அடுத்தது two root lambda zero to four x power one by two. நமக்கு தெரியும் ரூட் எக்ஸை எக்ஸ் பவர் ஒன் பை டூன்னு எழுதலாம், இன்ட்டு டிஎக்ஸ் மைனஸ் இந்த லேம்டா பொதுவாக வெளியே எடுத்துட்டோம், zero to four by lambda x into dx equal to one by nine. இப்போ நம்ம தொகையினுடைய அடிப்படை விதிகள் அடுக்கு விதி தெரியும். என்னென்னா integral x power n dx equal to x power n plus one by n plus one தெரியும். ஸோ எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அப்போது ரெண்டு ரூட் லேம்டா இது நம்ம பண்ணால் என்ன வரும் சொல்லுங்கள்? X power one by two பண்ணால் என்ன வரும்? X power three by two by என்ன வரும்? Three by two zero to நம்ம இங்கே என்ன பண்ணிட்டோம்? Zero by zero to four by lambda. So இங்கே என்ன பண்ணுறோம்னா zero by four by lambda minus lambda பொதுவாக எடுத்துருக்கோம். எக்ஸை பண்ணால் என்ன வரும்? Very good, x squared by two zero to four by lambda equal to one by nine. இப்போ என்ன பண்ணணும்? லிமிட்ஸை உள்ள அப்ளை பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னா லிமிட்ஸை உள்ள நம்ம அப்ளை பண்ணணும். என்ன இருக்குது? Two root lambda two root lambda x power three by two by three by two இருக்குது. இந்த த்ரீ பை டூ இங்கே மேலே கொண்டு வந்து என்னவா மாறும்? டூ பை த்ரீயாக மாறும். இப்போ டூ பை த்ரீ இது ப்ராடக்ட். ஓகேங்களா? அடுத்தது x power three by two, x power three by two limits என்னது? Zero to four by lambda minus lambda. இந்த டூ என்ன பண்ணிடலாம்? வெளியே எடுத்துடலாம். அப்போ என்ன வரும்னா lambda by two x squared limit பண்ணணும். X squared zero to four by lambda equal to என்னது? One by nine. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா four root lambda by three limits உள்ள அப்ளை பண்ணலாம். எக்ஸுக்கு பதிலாக four by lambda whole power three by two ஜீரோ போட்டால் ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். Minus lambda by two x power two, அப்போ என்ன வரும்னா four by lambda whole square, zero போட்டால் ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும், equal to one by nine. Zero போட்டிங்கன்னா இது ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். ஸோ மைனஸ் ஜீரோ வேணால் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இதை சிம்ப்ளை பண்ணோம். ஃபோர் பை லேம்டா இது எப்படி எழுதலாம்னா four root lambda by three four power three by two by lambda power three by two, zero விட்டுடலாம். மைனஸ் லேம்டா பை டூ, இது எப்படி பிரிக்கலாம் சொல்லுங்கள்? ஃபோர் ஸ்கொயர்னா சிக்ஸ்டீன் பை லேம்டா ஸ்கொயர்னா என்ன வரும்? Lambda square equal to one by nine. இப்போ இதில் பாருங்கள், இந்த ரூட் லேம்டாவை நம்ம எப்படி எழுதுவோம்? Lambda power one by two, இங்கே லேம்டா பவர் த்ரீ பை டூன்னு இருக்குது. அப்போ இதையும் இதையும் எலிமினேட் பண்ணிட்டா இந்த root lambda lambda power three by two நம்ம கேன்சல் பண்ணால் ரிமைனிங் என்ன இருக்கும்னா லேம்டா மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த four power three by two நம்ம எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்னா ஃபோர் பவர் த்ரீ பை டூவை நம்ம எப்படி எழுதலாம்னா two power two whole power three by two நம்ம எழுதலாம். அப்போ இந்த டூ டூ போயிடுச்சுன்னா two power three, two power three நம்ம என்ன எழுதலாம்? எயிட்டுன்னு நம்ம எழுதலாம். அப்போ அந்த ஃபோர் பவர் த்ரீ பை டூக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன போடலாம்னா எயிட்டு. அப்போது ஃபோர் பை த்ரீ இங்கே ஒரு லேம்டா இருக்குது, இங்கே என்ன போடுவோம்? எயிட்டு மைனஸ் இங்கே பாருங்கள், இந்த லேம்டாவும் இந்த லேம்டா ஸ்கொயரில் ஒன்று போயிடுச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ மிச்சம் இங்கே என்ன வருதுன்னா minus eight by lambda equal to one by nine. இப்போ இது பாருங்கள், இது என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? நாலு பேர் இது ரெண்டு பெருக்கிடலாம். இப்போ என்ன வரும்னா முப்பத்தி ரெண்டு பை மூணு லேம்டா மைனஸ் எட்டு by lambda equal to one by nine. இப்போ என்ன பண்ணலாம்னா இங்கே த்ரீ லேம்டா இங்கே லேம்டா எல்சிஎம் எடுத்துடலாம். அப்போ த்ரீ லேம்டான்னு எடுத்துக்கலாம். த்ரீ லேம்டா இங்கே தேர்ட்டி டூ அப்படியே இருக்கும், மைனஸ் இங்கே எதால் பெருக்கணும்? த்ரீயால். அப்போ இங்கே எதால் பெருக்கணும்? த்ரீயால். அப்போ என்ன ஆகும்னா இருபத்தி நாலு equal to one by nine. அப்போது இதில் பாருங்கள், முப்பத்தி ரெண்டில் இருபத்தி நாலு போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? எட்டு. எட்டு by three lambda equal to one by nine. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். ஒரு மூணு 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 ஒம்பது. இப்போ இந்த லேம்டா இங்கே கொண்டு வந்துடலாம். இந்த லேம்டா இங்கே போயிடும். இங்கே டிவிஷன் ஆகிற த்ரீ இங்கே வந்துச்சுன்னா ப்ராடக்டாக மாறும். அப்போது எட்டு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு லேம்டா. இப்போ லேம்டா ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கலாம்? இருபத்தி நாலு. இப்போ நமக்கான லேம்டாவுடைய வேல்யூ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர்னு நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கான கொஷினுக்கான ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். The area bounded by the parabola, the y square is equal to four lambda x அப்படிங்கிற அந்த parabola and the line y equal to lambda x. அதாவது இரண்டு வளைவரைகளுக்கும் இடைப்பட்ட பரப்பு ஒன்று பை ஒன்பதாக இருக்கும்போது அந்த லேம்டாவுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
இப்போ லேம்டாவோட வேல்யூ நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சோம்? Option A, B, C and D. So நமக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? லேம்டாவோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர்னு கண்டுபிடிச்சோம். அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். அதாவது லேம்டாவுடைய மதிப்பு நமக்கு என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர். அப்போது y square is equal to four lambda x, y equal to lambda x, இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு ஒன்று பை ஒன்பது எனில் லேம்டாவின் மதிப்பு என்ன? லேம்டாவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? இருபத்தி நாலு. இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.